ராகு கேது பெயர்ச்சி ஆரம்பமாகிறது மேசராசிக்கு. பொதுவாக மேசராசிக்கு இப்போ இருக்கிற இடம் நாலாவது வீடு, கேது பத்தாவது வீட்டில் இருக்க. தொழில் பாதிப்பு, தாயாருக்கு உடல்நிலை பாதிப்பு, தந்தைக்கு உடல்நிலை பாதிப்பு. எப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் ராகு கேது என்பவன் பாம்பல்லவா? பாம்பு என்னத்தை கக்கும்? விஷத்தை தான் கக்கும். அதே ராகுவை ஆராதித்தால் அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்கிகா கற்ப சம்பதம் தம் ராகும் பிரணமாமி. பலாசபஸ்வ சங்காசம் தாரகா கிரகமஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேதும் பிரணமாமியம். ரெண்டு காயத்ரி தினசரி சொல்லிட்டீங்கன்னு வையேன், தைரிய வீரிய புகழ் கீர்த்தி ஸ்தானத்திலே இருக்கும் ராகு வெளிவட்டார பழக்கங்களை கைகோர்த்து அந்தஸ்தை கொடுப்பான், வீடு கொடுப்பான், வாகனம் கொடுப்பான், வண்டி கொடுப்பான், நல்ல வருமானத்தை கொடுப்பான், பேரும் புகழை அள்ளி கொண்டு வந்து உங்கள் காடலிலே கொட்டுவான். யவனர்களிலே பெரிய தேரோட்டம் நடைகிற போது கிளியோபாட்ரா என்பவர் ஒருத்தி இருந்தார். அவளிடத்திலே கொண்டு வந்து உலகத்திலே இருக்கக்கூடிய தங்கத்தையெல்லாம் அவள் காலடியிலே கொட்டியதாக வரலாற்றிலே இருக்கிறது யவனராணியில். அந்த அந்தஸ்தை மூன்றாம் இடத்து ராகு தருவான். வெற்றி வாகை சூடுங்கள் மேசராசிக்காரர்களே. அதே நேரத்திலே ஒன்பதாம் இடத்திலே சனியும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள். ஒன்பதாம் இடம் சனி கேது என்பது யாருக்கும் கிடைக்காது. திரிகோணஸ்தானம் என்று சொல்வார்கள். பின்னிடுவான் அரண்மனை, பெரும் பெரும் வர்த்தகங்கள். இப்போ ஒன்றும் வேண்டாம், மருந்து மெடிசன் மெடிசனில் நீங்கள் போய் உள்ளே நுழைஞ்சிங்கன்னா கொட்டிட்டான் கொடியை. மெடிசனில் பழங்கள் வியாபாரம், ஆப்பிள், ஆரஞ்சு, அழுகும் பொருட்கள் வியாபாரம், கொட்டிடுவான் காசை. எதை தொடணும்னு சொல்லியிருக்கேன், நவ தானியங்களை தொட்டாலும் அள்ளி கொடுக்கக்கூடியவன் சனி. அவனோடு இணையும் கேது ஒரு நாளைக்கு மிஞ்சி அது இருக்கக்கூடாது. அந்த பொருள் அழுகும் பொருள் வியாபாரம். அழுகிய பொருளை வாங்கி தீவனமாக மாடுகளுக்கு போட்டால் கூட மாட்டு தீவனம் தொழில் அள்ளி கொடுக்கும். எப்படி போனாலும் மேசராசிக்கு ராகு கேது நல்லது செய்ய வந்துட்டுருக்கான் இல்லையா? அப்போ நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தினசரி ராகு கேது காயத்ரியை சொல்லுங்கள், விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள், துர்க்கை வழிபாடு பண்ணுங்கள். எட்டி பிடித்து விடுவீர்கள் கோடியை. கோடினா ரோட்டில் கோடி இல்லை, பணத்திலே கோடி. கரன்சி கட்டுகளை வீட்டிலே அடுக்கி வைத்து அதிலே படுத்து தூங்குகின்ற அந்த சொர்க்க வாசல் திறக்கின்றது பதிமூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். பெற்றுக்கொள்ளுங்கள் கோடியை. கோடியை பெற்றுக்கொள்ளுகிற போது வருகின்ற சந்தோஷம் இருக்கிறதா? மனைவி துடித்து போவாள், சந்தோஷத்திலே குதித்து கொள்வாள், பிள்ளைகள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைவார்கள். ஆக கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாம் கூடி பேசி வெளிநாடுகள் சுவிட்சர்லாந்து போங்க, சிங்கப்பூர் போங்க, மலேசியா போங்க, துபாய் போங்க, எங்கெங்கெல்லாம் சுற்றணுமோ ஃப்ளைட்டில் டிக்கெட் எடுத்து போங்க, என்ஜாய் பண்ணுங்கள். வந்துக்கிட்டு இருக்கிற பணம் ஒன்றரை வருஷத்துக்கு வந்தால் பத்து கோடியும் சேரலாம், நூறு கோடியும் சேரலாம். அதில் உங்களுடைய திறமையை பொறுத்து தான் அது அமையுமே தவிர மற்றவர்கள் ஆர்ப்பரித்து கொடுப்பதில்லை. இது இறைவன் கொடுக்கின்ற பணம். ஏற்றுக்கொள்வதில் தயக்கமில்லாமல் பெறுங்கள். ஆனால் நல்ல வகையில் அதை சேருங்கள். கெட்ட வழியில் சேர்த்தால் அந்த பணம் வந்த வேகத்திலே ரோட்டிற்கு சென்று விடும். நீங்களே தெருவில் நீங்கள் நிற்கணும். ஆக அன்பாக ஆதரவாக ராகு கேதுவை அணைத்து, துர்க்கை விநாயகனை அணைத்து வாழுங்கள், வெல்லுங்கள் கோடிகளை.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.